இந்திய கிரிக்கெட் அணியின் தலைமை பயிற்சியாளராக கௌதம் கம்பீர் நியமனம். இவர் இந்திய அணிக்காக 58 டெஸ்ட் போட்டிகளில் 2004ஆம் ஆண்டு முதல் 2016ஆம் ஆண்டு வரை விளையாடியுள்ளார். 104 இன்னிங்ஸுகளில் மொத்தமாக 4154 ஓட்டங்களை மொத்தமாக பெற்றுள்ளதோடு 206 ஓட்டங்களை அதிகபட்சமாக பெற்றுள்ளார். 9 சதங்கள் மற்றும் 22 அரை சதங்கள் அடங்கலாக 41.96 என்ற சராசரியோடு ஓட்டங்களை பெற்றிருக்கிறார். அத்தோடு 28 ஆண்டுகள் கழித்து இந்தியா ஒருநாள் உலகக்கோப்பையை வெல்ல முக்கிய பங்காற்றியுள்ளார். இறுதிப் போட்டியில் 97 ஓட்டங்கள் பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ஒரு நாள் போட்டிகளில் பொறுத்தவரை 2003ஆம் ஆண்டு முதல் 2013ஆம் ஆண்டு வரை மொத்தமாக 147 போட்டிகளில் பங்கேற்றுள்ளதுடன் மொத்தமாக ஓட்ட எண்ணிக்கையாக 5238 ஓட்டங்களை பெற்றுள்ளதோடு அதிகபட்சமாக 150 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றுள்ளதோடு 11 சதங்கள் 34 அரை சதங்களாக 38.68 சராசரி 68 சராசரி என்ற அடிப்படையில் ஓட்டங்களை பெற்றிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. 2007ஆம் ஆண்டு 2020 உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் அதிக ஓட்டங்களை இவர்தான் விளாசியிருந்தார். 54 பந்துகள் எதிர்கொண்டு 75 ஓட்டங்கள் பெற்றதே சாதனையாக கருதப்படுகிறது. 2007ஆம் ஆண்டு முதல் 2012ஆம் ஆண்டு வரை 2020 போட்டிகளில் மொத்தமாக 37 போட்டிகளில் பங்கேற்றதோடு 932 ஓட்டங்களை மொத்தமாக பெற்றிருக்கிறார். இதில் அதிகப்படியாக 75 ஓட்டங்களையும் 7 அரைச்சதங்கள் அடங்கலாக 27.41 சராசரியோடு ஓட்டங்களை பெற்றிருப்பதும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். IPL தொடரில் லக்னோ மற்றும் கொல்கத்தா ஆகிய இரு அணிகளுக்கும் வழிகாட்டுநராக செயற்பட்டுள்ளார். லக்னோ சூப்பர் ஜெயண்ட் அணியை பொறுத்தவரையில் 2022, 2023ஆம் ஆண்டுகளில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னதாக கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியை பொறுத்தவரை இம்முறை 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற IPL போட்டிகளிலே சாம்பியனானதும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். IPL தொடரில் கம்பீர் தலைமையிலான கொல்கத்தா அணி இருமுறை சாம்பியன் பட்டம் வென்றதும் கவனிக்கத்தக்கது. அவருடைய தலைமையில்தான் 2012ஆம் ஆண்டு, 2014ஆம் ஆண்டுகளில் கிண்ணத்தை சுவீகரித்ததும் குறிப்பிட்டு கூற வேண்டிய விடயமாகும். இவர் IPL வரலாற்றில் மொத்தமாக 154 போட்டிகளில் பங்கேற்று 152 இன்னிங்ஸுகளில் 4218 ஓட்டங்களை பெற்றிருப்பதோடு அதிகபட்சமாக 93 ஓட்டங்களை பெற்றிருக்கின்றார். இதில் 36 அரை சதங்கள் அடங்கலாக 31.1 என்ற சராசரியோடு ஓட்டங்களை பெற்று பெற்றிருப்பதோடு சிறந்த துடுப்பாட்ட வீரராகவும் சிறந்த அணித்தலைவராகவும் செயற்பட்டதோடு சிறந்த பயிற்சியாளராகவும் செயற்பட்டிருக்கிறார். அதன் காரணமாக இந்திய ஆடவர் அணிக்கு சிறந்த ஒரு பயிற்சியாளராக விளங்குவது மட்டும் நிச்சயம். ஆகவே இந்திய தலைமை பயிற்சியாளராக பொறுப்பேற்றிருக்கின்ற கௌதம் கம்பீர் மற்றும் இந்திய ஆடவர் கிரிக்கெட் அணிக்கும் எமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். மீண்டும் ஒரு விளையாட்டு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பதுலை தாஸ். வணக்கம் அன்பு சொந்தங்களே.